ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா சிம்பாலிக் ஆப்ரேஷன், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தா போதும், இந்த டாபிக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி கொஸ்டின் வந்தது அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் தான், ஓகேங்களா? ஸோ தெளிவாக கவனிங்க. பாருங்கள், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் ஒரு டாபிக் இருக்குது. மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த ஒரு டாபிக் கொடுக்காம இதில் ரெண்டு வகை இருக்குது. அந்த ரெண்டையும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா நியூமரிக்கல் ஆப்ரேஷன்ஸ் ஒன்று, சிம்பாலிக் ஆப்ரேஷன்ஸ் ஒன்று, ஓகேங்களா? ஸோ ரெண்டு டைப் இருக்குது. அதாவது மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே நியூமரிக்கல் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு டைப்பும் சிம்பாலிக் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு டைப்பும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகை இருக்குது. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு இல்லையா? ஸோ இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து இன்னும் ஒன்றாவே கொடுக்காம அதை செப்பரேட் பண்ணி ரெண்டாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எப்படி பார்த்தோம்? ப்ளஸ் மீன்ஸ் மைனஸ், ப்ளஸ் என்பது மைனஸ், அந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்க ஒரு இது தொடர் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மாற்றி எழுதிட்டு அதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்டர்சேஞ்சிங், இந்த ரெண்டு மாடல் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு மாடல் இதில் கவர் ஆகும், ஓகேங்களா? ஸோ சிம்பாலிக் ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா இப்போ A at the rate B, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு ஏ லெஸ் தென் பி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். அது போக கொஸ்டின் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம், அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சிம்பிள் கொடுத்துட்டு அந்த சிம்பிளுக்கு ரிலேஷன் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இப்போ ரெண்டு லெட்டர் இருக்கு இல்லையா, ஏ பி அப்படின்னு. ஒன்று ஏ வந்து லெஸ் தென் பியாக இருக்கலாம், இல்லை ஏ கிரேட்டர் தென் பியாக இருக்கலாம், இல்லைனா ஏ ஈக்குவல் டு பியாக இருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் லெஸ் தென் கிரேட்டர் தென் இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னா either less than or equal to இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெய்தர் நார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, either less than or equal to, neither less than nor equal to இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எய்தர் ஆர் அப்படின்னு கொடுத்துருந்தா இது அல்லது அதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ ரெண்டுல ஏதோ ஒன்று அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? இல்லை நெய்தர் நார் அப்படின்னா ரெண்டுமே இல்லைன்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஸோ எய்தர் ஆர் அப்படின்னா இது அல்லது அது, ஓகேங்களா? நெய்தர் நார் அப்படின்னா இதுவும் கிடையாது அதுவும் கிடையாது அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த சிம்பாலிக் ஆப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஸ்டின்ஸை இங்கிலீஷ்லேயே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதை விட அது பெருசு, அதை விட இது சின்னது, இந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி ட்விஸ்டடாக வர மாதிரி கேள்விகள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் லெஸ் தென் கிரேட்டர் தென் எல்லாத்துக்கும் தெரியும் தானே. அதை நம்ம தமிழில் ஒன்றும் படிக்க போகிறது இல்லை அந்த சிம்பிளை. இப்போ ஏ லெஸ் தென் பினா இப்படி எழுதுவோம், ஏ கிரேட்டர் தென் பினா இப்படி எழுதுவோம், ஏ ஈக்குவல் டு பினா இப்படி எழுதுவோம், A less than or equal to B, A greater than or equal to B, இந்த மாதிரி எழுதுவோம் தானே. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது எழுதும் போதே நம்ம என்ன சொல்லிட்டு எழுதுவோம், லெஸ் தென் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதுவோம். அப்போ கொஸ்டினில் எங்களுக்கு அப்படியே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாடல், அதாவது இந்த சிம்பாலிக் ஆப்ரேஷன் அப்படிங்கிற அந்த டாபிக் ஃபுல்லாகவே நீங்கள் இங்கிலீஷ்லேயே கொஸ்டின் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழில் ஒரு சில டைம் வந்து உங்களுக்கு ஏதாவது தப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க கொஸ்டின் புக்லெட்லேயே கொடுத்துட்றாங்க இல்லையா? ஸோ ஃபைனல் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் தமிழில் பார்த்து அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்து அதை உட்காந்து குழம்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த டாப்பிக்கை நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஃபஸ்ட்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணும்போது இங்கிலீஷ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு தப்புமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த டாபிக் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழில் கொஸ்டின் இருக்கும், இருந்தாலுமே நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷை பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. If A plus B greater than C plus D and B plus C greater than A plus D, then it is definite that. ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா ரெண்டு ரிலேஷன், இந்த ரெண்டு ரிலேஷனை வச்சு கீழே இருக்கிறது எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபஸ்ட்டு இதை ஈக்குவேஷன் 1ன்னு வைங்க, இதை ஈக்குவேஷன் 2ன்னு வைங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டையுமே கூட்டுங்க, 1 + 2. எதுக்காக கூட்ட சொல்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல வேற வேற இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பி இதில் ஏபிசிடி தான் இருக்குது, அதே தான் இங்கேயும் இருக்குது. ஒருவேளை வேறு நம்பர், இந்த இடத்துல ஏபிசிடி, இந்த இடத்துல வேறு நம்பர், ஏதோ ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மெர்ஜ் பண்ணி எழுதலாம். ஆனால் இந்த இடத்துல எல்லாமே இருக்கிறதே மறுபடியும் ரிப்பீட் ஆகிறதால என்ன பண்ணிக்கோங்க, ரெண்டையும் கூட்டிக்கோங்க. பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டையும் தனியாக கூட்டணும். அப்போ A plus B plus B plus C. இங்கே ரெண்டுமே கிரேட்டர் தன் அப்படிங்கிறதால ஒரே டைம் கிரேட்டர் தன் போட்டால் போதும். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டையும் கூட்டுங்க, C plus D plus A plus D. இந்த இடத்துல சிம்பிள் மாறி இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல கூட்டும் போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஒரே சிம்பிள் இருக்கும்போது நீங்கள் கூட்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது என்ன ஆகும் பாருங்க, A plus 2B plus C greater than C plus A plus 2D. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ஏசியை ஈக்குவேஷன், அதாவது இந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணுங்க, என்ன ஆகும் அப்படின்னா பாருங்க, 2b greater than C plus A plus 2d. இது என்ன ஆகும், ப்ளஸ்ல இருக்கிறது மைனஸ்ல ஆயிரும். அப்போ மைனஸ் ஏ மைனஸ் சின்னு வரும். So plus C minus C cancel, plus A minus A cancel. அப்போது 2b greater than 2d, ரெண்டு சைடுமே ரெண்டால டிவைட் பண்ணுங்க, b greater than டின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இது எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. பாருங்க, இது வந்து டிபி. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வராது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல பி தான் பெருசு, டி சின்னது. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது டி பெருசு பி சின்னதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வராது. அடுத்து இது ரெண்டும் வராது, ஏன்னா இங்கே வந்தது பிடி தான். அப்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா பி பெருசு டி சின்னது, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வெறும் இதை மட்டுமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, A at the rate B ஏதோ ஒரு சிம்பிள் கொடுத்து இதுக்கான ரிலேஷன் கொடுக்காம இப்போ இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே ரிலேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை ஒன்று ப்ளஸ் பண்ணுங்கள், இல்லை மைனஸ் பண்ணுங்கள், இல்லைனா வந்து டிவைட் பண்ணி பாருங்கள், இல்லை அப்படியே வந்து நீங்கள் மெர்ஜ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் மெர்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடைசியாக ஒரு ஆன்சர் வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் எது வந்து எதை விட பெருசு எதை விட சின்னது அப்படிங்கிறத. அதை வச்சு ஆப்ஷனில் கண்டுபிடிங்க உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலாக எது வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுவே ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஏ கிரேட்டர் தென் பி. ஓகேங்களா? So B greater than C. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சி கிரேட்டர் தென் டி, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி எடுக்கலாம், A greater than B, A வந்து பியை விட பெருசு, பி வந்து சியை விட பெருசு, சி வந்து டியை விட பெருசு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கூட்டியோ கழிச்சோ எழுதுங்க. இல்லை இப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதிட்டீங்க அப்படின்னா இப்போ ஏ வந்து பியை விட பெருசு, சி வந்து பியை விட பெருசு, டி வந்து சியை விட பெருசு. இதை வச்சு நம்ம என்னென்ன சொல்ல முடியும்? இதை வச்சு நம்ம என்னென்ன சொல்லலாம் பாருங்க, ஏ கிரேட்டர் தென் டி சொல்லலாம், ஏ கிரேட்டர் தென் சி சொல்லலாம், பி கிரேட்டர் தென் டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் எது கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம ஈஸியாக டிக் அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்க அந்த இதை பொறுத்து நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த மாதிரி தான் கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது ரொம்ப சிம்பிளானது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கறது தான் உங்களுக்கு கொஞ்சம் ட்விஸ்டடாக வரும். ஸோ யோசிச்சு போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் உங்களுக்கு எக்ஸாமில் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் அவங்க கொடுத்துட்டாங்க. நான் இங்கிலீஷில் படிச்சுக்க சொன்னேன் இல்லையா? ஸோ பாருங்க, greater than, not equal to, இதெல்லாமே படித்தாலே நீங்கள் அந்த சிம்பிளை ஈஸியாக போட்டுடலாம் இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ ரிலேஷன், ஒரு சிம்பிளுக்கு இன்னொன்னா என்ன மாற்ற சொல்லியிருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, மல்டிப்ளை டினோட்ஸ் கிரேட்டர் தென். ஓகேங்களா? 5 denotes equal to, less than denote not less than. அதாவது not less தென்னும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா லெஸ் தெனாக கிடையாது அப்படின்னா, அதாவது கம்மியாக கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்று பெருசாக இருக்கிறா இல்லைனா ஈக்குவல் டுவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவாகவும் போடலாம், இல்லை இதுவாகவும் போடலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த symbol denotes not equal to, not equal டுனா இது. ஓகேங்களா? அடுத்து டில்டா டினோட்ஸ் லெஸ் தென்.
Plus denotes not greater than. Not greater than இது ஓகேங்களா? ஸோ கிரேட்டர் தென்னா இல்லை ஓகேங்களா? பெருசாக இல்லை அப்படின்னா சின்னதாவோ இல்லை ஈக்குவல் டுவாவோ இருக்கலாம் ஓகேங்களா? ஸோ ரெண்டில் நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? அடுத்து choose the correct statement from the following. First இவங்க கொடுத்துருக்க எல்லா இதையும் அந்த ரிலேஷனுக்குள்ளே அது எல்லாத்தையுமே எடுத்து எழுதியாச்சு. இவங்க என்ன கேட்டிருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இதுக்கு ஈக்குவலாக, அதாவது இதை மேட்ச் பண்ணுற மாதிரி எந்த இது வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு ஏ இன்டூனா என்ன? கிரேட்டர் தென் பி, டில்டா டில்டானா லெஸ் தென் சி. அதாவது பி அப்படிங்கிறது ஏவை விட சின்னதாகவும் சியை விட சின்னதாகவும் இருக்கு ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ ஏ சியை பற்றி நமக்கு தெரியாது ஓகேங்களா? ஆனால் பி அப்படிங்கிறது ஏவை விட சின்னதாக இருக்கு, சியை விட சின்னதாக இருக்கு. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சு தான் இங்கே இருக்கிறதுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாமா? ஏ ஃபைவ், ஏ ஃபைவ்க்கு என்ன பாருங்க, ஈக்குவல் டு சி, டில்டாக்கு பதிலாக என்னது? லெஸ் தென் பி ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு ஏ இந்த பி அப்படிங்கிறது ஏவை விட சின்னது, சியை விட சின்னது. ஆனால் இங்கே கிடைச்சது இதை கூட விட்டுருங்க, ஏன்னா நம்ம பியை வச்சு தான் சொல்ல போகிறோம். ஆனால் இந்த இடத்துல சியை விட பி வந்து பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருசு கிடையாது, சின்னது தான் ஓகேங்களா? அப்போ இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்து பாருங்க, B less than, B less தென்னா என்ன அர்த்தம்? பி லெஸ் தென் கிடையாதுன்னு அர்த்தம். B less than not less than A into, இன்டூனா என்ன? கிரேட்டர் தென், கிரேட்டர் தென் சி ஓகேங்களா? ஸோ பி வந்து லெஸ் தெனா இல்லை, ஏவை விட சின்னதாக இல்லைங்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஏவை விட சின்னதாக தான் இருக்கணும். அப்போ இதுவும் கிடையாது. அடுத்து A less than, A less than not less than B plus, ப்ளஸ்ஸுக்கு என்ன? Not greater than ஓகேங்களா? Not greater than A, sorry not greater than C ஓகேவா? இப்போ கவனிங்க, இப்போ ஏ வந்து பியை விட சின்னதாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெருசாவோ ஈக்குவல் டுவாவோ இருக்கணும். இந்த இடத்துல பெருசாக இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இது வந்திருக்கு. அடுத்து பாருங்க, பியை விட சி பெருசாக இல்லை, பெருசாக இல்லைன்னா ஒன்று சின்னதாக இருக்கலாம், இல்லை ஈக்குவல் டுவாக இருக்கலாம். இங்கே சின்னது, அப்போ இதுவும் சரி. ஸோ ஆப்ஷன் சி தான் சரி ஓகேங்களா? நீங்கள் டியை செக் பண்ணாலும் உங்களுக்கு தப்பாக தான் வரும் ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த டி இந்த இருக்கு இல்லையா சிம்பிள், அது என்ன ரிலேஷனோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க ஓகேங்களா? ஸோ தெளிவாக எழுதி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவங்க ஒரு இது கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த இதுக்கு என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும் ஓகேங்களா? ஸோ ஒன்றோ ரெண்டோ கண்டிப்பாக மேட்ச் ஆகும் ஓகேங்களா? அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். இந்த இடத்துல பியை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏன்னா ஏவை விட சியை விட பி வந்து சின்னது, ஆனால் ஏ சிக்கு ரிலேஷன் நமக்கு தெரியாது. இந்த ஒரே ஒரு ரிலேஷனை வச்சுக்கிட்டு தான் இந்த இருக்க ஒவ்வொன்றையும் நம்ம கண்டுபிடிக்கிறோம் ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஈக்குவலாக எது வருதோ அதுதான் உங்களுக்கு ஆன்சர் ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வராது. இங்கே பாருங்க, A less greater than B less than C இந்த சிம்பிளோடய உங்களுக்கு வராது. ஆனாலுமே இங்கே என்ன ரிலேஷனோ அந்த ரிலேஷனுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதை தான் நீங்கள் ஃபைன் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஒவ்வொரு சமயம் கவனித்து போடுங்க, தெளிவாக போடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சிம்பிள் இந்த மாதிரி இங்கிலீஷில் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சிம்பிள் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சம்மாக பார்க்க பார்க்க இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்க்கலாமா? அடுத்த கேள்வி பாருங்க, சேம் அதே மாதிரி. ஓகேங்களா? ஸோ சிம்பிள்கான அந்த ரிலேஷன் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கணும், அதுக்கப்புறம் கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, நான் இங்கே எடுத்து எழுதுறேன் பாருங்க. ஏ டாலர் பி. ஓகேங்களா? ஸோ ஏ டாலர் பின்னு வந்துச்சு அப்படின்னா எப்படி எழுதலாம்? A is not smaller than B. ஓகேங்களா? ஸோ ஏ வந்து பியை விட சின்னது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ வந்து பியை விட பெருசுன்னு அர்த்தம். சின்னது கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? பெருசாவோ ஈக்குவல் டுவாவோ இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ தெளிவாக கவனிச்சுக்கணும். கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லை ஏ வந்து பியை விட சின்னது கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் ஈக்குவலாக இருக்கலாம், இல்லைன்னா பெருசாக இருக்கலாம். அப்போது greater than or equal to B. அடுத்து ஏ ஆஷ் பி, அதை கவனிங்க. A is not greater than B, அதாவது ஏ வந்து பியை விட பெருசு கிடையாது. அப்போ ஒன்று ஈக்குவல் டுவாக இருக்கலாம், இல்லைன்னா சின்னதாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, A at the rate B means A is neither smaller than nor equal to. நான் சொன்னேன் இல்லையா, நெய்தர் நார்னு வந்துருச்சு அப்படின்னா ரெண்டுமே கிடையாதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதுவும் இல்லை அதுவும் இல்லைன்னு அர்த்தம். பாருங்க, A at the rate B என்ன சொல்லியிருக்காங்க? Smaller than equal to. அப்போது ஏ வந்து பியை விட சின்னதாவோ ஈக்குவல் டுவாவோ இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்னவா தான் இருக்கும்? கண்டிப்பாக ஏ வந்து பியை விட பெருசாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த சிம்பிள் பாருங்க, A copyright B. A copyright B அப்படிங்கிறது A is neither smaller than or greater than B. சின்னதாகவும் கிடையாது, ஏ வந்து சின்னதாகவும் கிடையாது, அதுக்கப்புறம் ஏ நெய்தர் நார் தான் இல்லையா, அப்போ பெருசாகவும் கிடையாது, அண்ட் பெருசாகவும் கிடையாது. அப்போ என்னவா தான் இருக்கும்? கம்பல்சரியாக ரெண்டுமே ஈக்குவல் டுவாக தான் இருக்கும். ஏன்னா பெருசும் கிடையாது சின்னதும் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டுமே சமமாக இருக்கும். அடுத்து ஏ பர்சன்டேஜ் பி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா A is neither greater than nor equal to B. Greater தென்னாவும் கிடையாது, ஈக்குவல் டுவாவும் கிடையாது, அப்போது லெஸ் தென்னாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம எடுத்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரெயிட்டாக அப்படி கொடுத்துட்டா பரவாயில்ல. இந்த இடத்துல நெய்தருக்கு பதிலாக எய்தர் ஆர்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை இந்த இடத்துல எய்தர் ஆர்னு இருந்ததுன்னா எப்படி போடணும்னா A percentage B அப்படிங்கிறது இந்த இடத்துல either greater than or equal to அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்றா இருக்கலாம்னு அர்த்தம். ஒன்று கிரேட்டர் தெனாக இருக்கலாம், இல்லைனா ஈக்குவல் டுவாவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒன்று கம்பல்சரியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ எய்தர் ஆர் அப்படி கொடுத்தா இந்த மாதிரி எடுத்துக்கணும். நெய்தர் நார்னு கொடுத்தா அது ரெண்டுமே இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னது? எய்தர் ஆர் இதுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ப்ராக்டிஸ் சம்ஸில் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ எல்லா சிம்பிளையும் எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, இங்கே இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் இங்கே 1 2 3ன்னு 3 இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 3ல் எது வந்து சரியாக இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ எது சரி இல்லைனா எது எதெல்லாம் சரி அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, ஃபஸ்ட்டு அந்த 3க்கு உண்டான ரிலேஷன் எடுத்துக்கலாம். ஹெச் பர்சன்டேஜ் ஜே. ஓகேங்களா? ஸோ பர்சன்டேஜ் வந்தால் என்ன அர்த்தம்? ஹெச் வந்து அதாவது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது செகண்ட்ல இருக்கிறத விட சின்னதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து ஜே காப்பிரைட் என். காப்பிரைட் அப்படிங்கிறது என்னது? இங்கே பாருங்க, காப்பிரைட் அப்படின்னா லெஸ் தெனும் கிடையாது கிரேட்டர் தெனும் கிடையாது, ரெண்டுமே ஈக்குவல் டுன்னு அர்த்தம். அப்போ என்னது? ஜே ஈக்குவல் டு என். அடுத்து N at the rate R. At the ரேட்னா என்ன அர்த்தம்? என் வந்து ஆரை விட பெருசுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா அவங்க சிம்பிள், அதை வச்சு இங்கே அவங்க கிவனில் கொடுத்துருக்க கேள்வி இருக்கு இல்லையா, அதை நம்ம மாற்றிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போது இதை வச்சு இங்கே இருக்க 3 இது இருக்கு இல்லையா, அதில் எது எதெல்லாம் சரின்னு பார்க்கணும். பாருங்கள், அப்போ ஒவ்வொன்றையும் மாற்றி தான் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் எடுங்க. ஃபஸ்ட்டு ஒன் எடுத்தீங்க அப்படின்னா ஆர் பர்சன்டேஜ் ஜே, அப்போது ஆர் லெஸ் தென் ஜே. ஓகேவா? ஸோ இங்கே இருக்கிறத வச்சு நம்ம எப்படி சொல்லலாம் பாருங்க, ஆர் லெஸ் தென் ஜே. இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஆர் இங்கே இருக்கு, ஜே இங்கே இருக்கு. ஆனால் ஜேவும் என்னும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த இடத்துல எப்படி போடலாம்? இந்த இடத்துல ஜேவும் என்னும் ஈக்குவல் அப்படிங்கிறதால இந்த இடத்துல என்னுக்கு பதிலாக ஜே போடலாம். இப்போ ஜே கிரேட்டர் தென் ஆர், அப்போ ஜே வந்து ஆரை விட பெருசு. இந்த இடத்துல பாருங்க, ஜே வந்து ஆரை விட பெருசு, அப்போ இது சரி. புரியுதுங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கிறத வச்சு தான் நம்ம இங்கே இருக்கிறது சரியா இல்லை தப்பான்னு பார்க்கணும். இந்த இடத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. ஆனால் ஜே ஈக்குவல் டு என் அப்படிங்கிறதால இந்த எண்ணுக்கு பதிலாக ஜேன்னு போட்டிங்க அப்படின்னா ஜே வந்து ஆரை விட பெருசு. அதே தான் ஃபஸ்ட் இதில் கொடுத்துருக்காங்க, ஆர் ஜே வந்து ஆரை விட பெருசு அப்படின்ட்டு. அப்போது ஃபஸ்ட்டு இது கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து செக் பண்ணுங்க, H at the rate J. இங்கே எழுதுறேன் பாருங்க, H at the rate J. At the rate அப்படின்னா என்னது? அட் the rate அப்படின்னா உங்களுக்கு greater than B, greater than J. ஓகேவா? ஸோ இதை செக் பண்ணணும். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, ஹெச்சை விட ஜே பெருசு. ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல ஹெச் தான் பெருசுன்னு வந்திருக்கு. அப்போ இது தப்பு. ஓகேங்களா? ஸோ அப்போ செகண்ட் ஒன் தப்பு. Third one N at the rate H.
ஓகேங்களா? So n at the rate ஹெச்னா same அதே மாதிரி தான். என்னது? N greater than h. ஓகேங்களா? ஸோ n வந்து ஹெச்சை விட பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஜேவும் என்னும் ஈக்குவல் தான். அப்போ இந்த இடத்துல ஜேக்கு பதிலாக என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஹெச் வந்து என்னை விட சின்னது, அதாவது என் வந்து ஹெச்சை விட பெருசு. அதே தான் இங்கேயும் வந்திருக்கு, என் வந்து ஹெச்சை விட பெருசு. அப்போ 1 3 சரி, 2 தவறு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு 1 is true, 2 மட்டும் ட்ரூ, 3 மட்டும் ட்ரூன்னு இருக்குது. ஆப்ஷன் டி தான் பார்த்தீங்க அப்படின்னா 1 3 ட்ரூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 1 3 சரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இருக்கிறத ரிலேஷனாக எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி எடுத்து எழுதிக்கணும், இல்லை அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க கிவனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதையும் மாற்றி எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கேள்வியாக அங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதையும் மாற்றி எழுதுனதுக்கு அப்புறம் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் ரிலேஷன் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இது பேஸ் பண்ணி இது எதெல்லாம் சரியாக வருதோ, கேள்வியில் சரியாக வர்றதும் கேட்பாங்க, தவறாக வர்றதும் கேட்பாங்க. கேள்வியை தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ சரியாக வர்றது அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக இருக்கிறத மட்டும் டிக் அடிக்கணும். ஒருவேளை தவறாக வர்றது அப்படின்னா தவறாக எது வருதோ அதை டிக் அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ கேள்வியை சரியாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் போடணும். இதில் இன்னொரு சம்மும் இருக்கும், அதையும் தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சேம் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ அந்த சிம்பிள் மாத்திரது எல்லாமே சேம் தான், இந்த இடத்துல மட்டும் மாறி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும், இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்து எழுதியாச்சு இல்லையா? ஸோ கிவனில் இருக்கிறத நம்ம மாற்றிக்கணும். பாருங்க, M at the rate J, at the rate அப்படின்னா கிரேட்டர் தென் ஜே. அடுத்து ஜே டாலர் டி, டாலர் அப்படின்னா என்னது? J greater than or equal to T. அடுத்து டி காப்பிரைட் என், காப்பிரைட் என்னது? காப்பிரைட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? ரெண்டுமே ஈக்குவல் டு. அப்போது டி ஈக்குவல் டு என். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க கிவன் எழுதியாச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து எழுதணும். பாருங்கள், first one N N as J. ஓகேங்களா? ஸோ ஆஷ் அப்படின்னா என்னது? இங்கே பாருங்க, N less than or equal to J. ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு கரெக்டானு பார்க்கணும். பாருங்க, இந்த இடத்துல டி ஈக்குவல் டு என். ஓகேங்களா? இந்த இடத்துல J greater than or equal to T. இந்த டீக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன வரும்? என்னை விட ஜே பெருசாவோ ஈக்குவல் டுவாவோ இருக்கலாம். இதே தான் இங்கேயும் இருக்குது, என்னை விட ஜே பெருசாவோ ஈக்குவல் டுவாவோ இருக்கலாம். அப்போ 1 சரி. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, டி பர்சன்டேஜ் எம். ஓகேங்களா? ஸோ பர்சன்டேஜ் அப்படின்னா என்னது? இங்கே இருக்குது. அப்போ லெஸ் தென் எம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எம் கிரேட்டர் தென் ஜே. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டையும் எடுங்க, எம் கிரேட்டர் தென் ஜே.
ஜே வந்து greater than or equal to T. அப்போ ஜே வந்து டீயை விட பெருசாவோ ஈக்குவல் டுவாவோ இருக்கலாம். ஸோ இப்போ எம்முக்கும் டீக்கும் இருக்க ரிலேஷன் என்ன? எம் கண்டிப்பாக டீயை விட பெருசாக இருக்கும். அப்போது எம் கண்டிப்பாக டீயை விட பெருசாக இருக்கும். ஸோ இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ எந்த ரெண்டை மேட்ச் பண்ணணும், இல்லை ஒன்றுக்குள்ளேயே நம்மளால் மேட்ச் பண்ணி சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த ரிலேஷன் வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இடத்துல ஜேஎன் வந்ததால் டீக்கு பதிலாக என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணும். இந்த இடத்துல இந்த ரெண்டையும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஜே இருக்குது. ஓகேங்களா? ஸோ எம் வந்து ஜேவை விட பெருசு, ஜேவை விட டி சின்னது. அப்போ அதை வச்சு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா எம்முக்கும் டீக்கும் உண்டான ரிலேஷன் தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து மூணாவது M at the rate N. At the rate எங்கே இருக்கு? எங்கே இருக்குது? அப்போது எம் கிரேட்டர் தென் என். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கலாம் பாருங்க. ஸோ இங்கே இந்த செகண்ட்லேயும் எடுத்துக்கலாம், இல்லை இதுலேயும் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த இடத்துல டீக்கு பதிலாக என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. T equal to என். அப்போ இந்த ரெண்டுக்கும் உண்டான ரிலேஷன் என்ன? எம் தான் என்னை விட பெருசு. அப்போது எம் தான் என்னை விட பெருசு. அப்போ இதுவும் சரி. அப்போ கொடுத்துருக்க மூணுமே சரிதான். ஓகேங்களா? ஸோ மூணு கூற்றுமே சரிதான். அப்போ ஆப்ஷன் என்ன? ஆல் ஆர் ட்ரூ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு சிம்பிளை தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளாக அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு எடுத்து எழுதணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கொடுத்துருக்க கிவனையும் நம்ம மாற்றி எழுதணும். ஓகேங்களா? ஸோ மாற்றி எழுதிட்டு இந்த ரிலேஷனை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஒவ்வொரு கூற்றாக எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கூற்றை நீங்கள் மாற்றி எழுதும்போது இந்த ரிலேஷனில் அது ஈக்குவலாக வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா சரி, வரலன்னா தவறு. அதே மாதிரி ஒவ்வொன்றையும் மாற்றி எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கொஸ்டினில் சரின்னு கேட்டால் சரியாக இருக்கிறது எத்தனை இருக்குது, என்ன என்ன அப்படிங்கிறத நீங்கள் டிக் அடிக்கணும். தவறானது கேட்டால் தவறானது என்ன அப்படிங்கிறத நீங்கள் டிக் அடிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஈஸியானது தான் இருந்தாலுமே நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு லைனையும் தெளிவாக என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக படித்து நீங்கள் போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டாபிக் அடுத்த கிளாஸ்லேருந்து பார்க்கலாம். Thank you.